எம்.ஜி.ஆரின் வெற்றிக்கான காரணங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சென்னையில் மகாமாயா படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த சமயம் ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்தது. மகாமாயாவில் அவரது அண்ணன் எம்ஜி சக்கரபாணிக்கு முக்கிய வில்லன் வேடம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுபோல தனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், எப்படியாவது வாய்ப்பை பிடித்தே ஆக வேண்டும் என்று விடாமுயற்சியில் ஈடுபட்டிருந்தார் எம்.ஜி.ஆர். அப்போது எம்.ஜி.ஆர் குடும்பம் வசதியான நிலைக்கு உயராத நேரம். அப்போது அவரிடம் ஒரு வேட்டி ஒரு சட்டை மட்டுமே இருந்தது. இரவில் அவற்றை தானே துவைத்து உலர்த்தி விடுவார். வெறும் துண்டை கட்டிக்கொண்டு காலையில் மீதம் வைத்திருந்த கஞ்சியை குடித்துவிட்டு கிழிந்த பாயில் படுத்துக்கொண்டு எல்லாம் ஆண்டவன் செயல் என வேண்டிக் கொள்வார். அதிகாலை மூன்று மணிக்கெல்லாம் எழுந்து உடற்பயிற்சி செய்வது, தியானத்தில் இருப்பது என இதுதான் அவருடைய அன்றாட வழிபாடாக இருந்தது. அதிகாலை ஐந்து மணிக்கே தன் இருப்பிடமான மண்ணடியிலிருந்து கீழ்ப்பாக்கத்தில் உள்ள newdone ஸ்டுடியோவிற்கு நடந்தே செல்வார். விடாமுயற்சியுடன் newdone ஸ்டுடியோவில் முகம் வாட காத்து நிற்பார். இவருக்கு என்ன வேடம் தருவது என்று சலித்துக் கொள்வார்களாம் நிர்வாகிகள். அதையெல்லாம் புன்சிரிப்புடன் சகித்து கொண்டு வேடம் பெறுவதற்கு எம்.ஜி.ஆர் முயற்சி செய்வார். ஜூபிடர் பிக்சர்ஸ் கோவைக்கு மாறியது. அங்கு துவங்கிய ஸ்ரீமுருகன் படத்தில் எம்.ஜி.ஆருக்கு மேக்கப் டெஸ்ட் எடுக்கப்பட்டு சிவன் வேடம் கொடுக்கப்பட்டது. அதற்கு முன் சிறு சிறு வேடங்களில் நடித்துக் கொண்டிருந்த எம்.ஜி.ஆருக்கு ஸ்ரீமுருகன் படத்தில் சிவனாக ருத்ர தாண்டவம், ஆனந்த தாண்டவம் என இரு நடனங்கள் ஆடும் வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பு வந்தது என்று அவர் சும்மா இருந்துவிடவில்லை. குமார ஆசான் என்ற நடன இயக்குநரிடம் சுமார் மூன்று மாதம் வரை கடுமையான நடன பயிற்சி மேற்கொண்டார். படப்பிடிப்பு நேரத்தில் நடன மாஸ்டரோ கேமராமேனோ இவர் சரியாக ஆடவில்லை என்று ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், படத்திலிருந்தே தன்னை தூக்கி விடுவார்கள் என்பதால் மிக கவனமாக ஆடினார். ஸ்ரீமுருகன் படத்தில் எம்.ஜி.ஆர் ஆடிய ருத்ரா தாண்டவத்திற்கு ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு இருந்தது. ஜூபிடர் நிறுவனத்திலும் அவருக்கு நல்ல பெயர் கிடைத்தது. வெள்ளித்திரையில் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு எப்போது வரும் என்று காத்திருந்ததோடு அதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளவும் தகுதிப்படுத்திக் கொள்ளவும் பயிற்சி மேற்கொண்டார். குதிரை சவாரி பழகிக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தால் ஸ்டூடியோவில் குதிரைகளோடு தான் இரவும் பகலும் இருப்பார். சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தால் எப்போதும் சைக்கிளும் கையுமாக இருப்பார். இப்படி எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் ஒரு சிறந்த மனிதரை பார்த்து விட்டாலும் தானும் அவரைப் போல ஆக வேண்டும் என பயிற்சி எடுக்க துவங்கி விடுவார். இப்படி தன்னை தகுதிப்படுத்தி கொண்டது எம்.ஜி.ஆரின் வெற்றிக்கு உரமாக அமைந்தது.